விசு சைடு நம்பர் போய் அந்த ரெண்டு பேரும் போங்கயா. யாரா நிக்கிறது? Okay okay okay. ஏ சரியா பாத்துக்கங்க. ஏய் உட்காருங்க மேடைக்குள்ள. அண்ணே அஞ்சாம் நம்பரு. அண்ணே அஞ்சாம் உட்காருங்கண்ணே. உட்கார்ந்து பாருங்க, எல்லாம் மேட்ச் பாக்கணும்ண்ணே. அண்ணே கருவணச்சேரி கல்குறிச்சி ரெடியா இருக்கணும்ண்ணே. மேட்ச் முடிய போகுது. ஏ கிரவுண்டு கருவணச்சேரி கல்குறிச்சி வாங்கப்பா. மேட்ச் முடிஞ்சு வாங்க. ஏ கிரவுண்டு மேட்ச் முடிய போகுது. கருவணச்சேரி கல்குறிச்சி வாங்கினே, ரெடியா வாங்கினே. அதனடுத்து சந்தன மாரியம்மன் ஏ அதை எதிர்கொள்ளும் எஸ் கல்லுப்பட்டி ரெடி ஆயிக்கங்க. ஏப்பா என்ன அண்ணே உட்காருங்கண்ணே. பின்னாடி பாக்குறாங்கண்ணே, கொஞ்சம் உட்கார், மேடையில் உட்காருவாங்கண்ணே. அண்ணே மேடைக்கு வாங்க உட்கார்றதுக்கு.
அண்ணே மேட்ச், என் மேட்ச் முடிஞ்சுனே. யாரை வின் பண்ணது? வெயிட் மேட்ச் யார் வின்னு? ஏய் சொல்லிட்டு போங்க அங்க இருந்து.
Hello, wait
Sethur Sethur. Match முடிஞ்சு. இளங்கதிர் கல்குறிச்சி உடனே வரணும் உள்ள. இளங்கதிர் கல்குறிச்சி உடனே வரணும். வட்டாங்க வட்டாங்க, ரெஃபரி ஊதி விடுங்க. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே.
பத்தாது, உள்ள வச்சுக்கிறேன்.
இங்க வாங்க, அப்படியே உள்ள வாங்க. ஏய் வைங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. கல்குறிச்சி வந்துட்டாங்க. இளங்கதிர் வாங்கப்பா. கல்குறிச்சி வந்துட்டாங்க. இளங்கதிர் வரணும், உள்ள வரணும். நடந்து வாடா. எஸ்பிஎம் வா வா.
அண்ணே, ஓபன்.
இதுக்கு தான் அஞ்சு அஞ்சு ரைடில் முடிச்சு போகிறது தான் பஞ்சாயத்தே இருக்குது. கசகசன்னு டைம் கொடுத்தாலும் இதுதான்.
செமிக்கு வந்ததுனால கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்கல்ல.
அண்ணாதுரை பில்டிங் கான்ட்ராக்டர் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்க, பரிசு கொடுக்க. கோப்பை வழங்குபவர் திரு ஆர் பொன்ராம், இந்தியன் எக்ஸ் ஆர்மி. காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பழத்துக்கு படுத்தேன்னாலே இங்கே வந்துடுவேன். என்ன சொல்றீங்க?
போட்டோக்கார் ஆண்டி, ஏவி டிஜிட்டல் போட்டோ.
5.75 அடி இருப்பான் பாருங்க.
என்ன உட்கார்ந்து பாருங்க, பின்னாடி தெரிய மாட்டேதா?
கோப்பை வழங்குபவர் ஆர் பொன்ராம்.
காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். நடுவில் நிக்காதீங்க, தயவுசெய்து உட்காருங்க. இந்த மேட்ச் பாக்குறது.
காவல்துறை ஐயா முருகானந்தம் ஐயா அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம்.
வெயிட் மேட்சுக்கான ஓபன் மேட்ச் கோப்பை ஏழாவது பிரைஸ் கோப்பை.
அவங்க தான் ஃபஸ்ட்டு சூப்பர் டீம்
ஏழாவது.
கேட்கணும்.
அடுத்ததாக
பாயிண்ட் சொல்லும் 11-7. 11 இருக்கன்குடி, 7 முடியனூர்.
உட்கார்ந்து பாருங்கண்ணே, தயவுசெய்து உட்கார்ந்து பாருங்க, தயவுசெய்து.
ஜி ஆத்திப்பட்டி பரிசு தொகை 5008 வழங்குபவர் திரு எஸ் தங்கவேல் சுப்புலட்சுமி, எக்ஸ் 8வது வார்டு திமுக ஒன்றிய கவுன்சிலர் செம்பட்டி. திரு we Ramasamy Subbulakshmi, கல்வித்துறை செம்பட்டி. கோப்பை வழங்குபவர்கள் தெய்வ திரு ஏ சிவனாண்டி, கால்நடை மருத்துவர் ஓய்வு செம்பட்டி, எஸ் துணைமாலை அம்மாள் குடும்பத்தார்கள். கொஞ்சம் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது பரிசை தட்டிச் சென்றவர் ஜிவிஜி ஆத்திப்பட்டி அணியை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக ஐந்தாவது பரிசை தட்டிச் சென்றவர் மாய்வீரன் ஜெகன் நினைவாக கே கரசகுளம் அணி பெற்றுள்ளது. அவர்களுக்கான பரிசு தொகை வழங்குபவர் திரு ஏ சிவனாண்டி, அருப்புக்கோட்டை துணை வட்டாட்சியர் செம்பட்டி மற்றும் பூக்கடை எம் பாண்டியன். கோப்பை வழங்குபவர் பூக்கடை எம் பாண்டியன், அதிமுக முத்துவிலாஸ் மலரகம் செம்பட்டி. அவர்களை மேடை கலைகிறோம்.
முடியனூர் 8, இருக்கன்குடி 14.
அடுத்ததா தெய்வத்திரு கோப்பை வழங்குபவர், ஆறாவது பரிசுக்கான கோப்பை வழங்குபவர். சரி வாங்க, ஐந்தாவது பரிசு ஜிவிஜி ஆத்திப்பட்டி வாங்க, மேடைக்கு வாங்க. அதை வழங்குபவர் எஸ் சிவனாண்டி, அருப்புக்கோட்டை துணை வட்டாட்சியர், செம்பட்டி. கோப்பை வழங்குபவர் எம் பாண்டியன், கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வாங்க. பூக்கடை எம் பாண்டியன், அதிமுக முத்துவிலாஸ் மலரகம், செம்பட்டி. கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வாங்க.
Technical point double entry.
அஞ்சாவது GVG
Point go to Mudiyanur, carry on right. Irukkankudi 15, Mudiyanur 10, 15-10, last 5 minutes captain, கடைசி 5 நிமிடம்.
பூக்கடை எம் பாண்டியன், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அடுத்து இளம் வாரியர்ஸ் சித்தலக்குண்டு, அதை எதிர்கொள்ளும் மெய்யெழுத்துப்பட்டி. இதை ரெடி ஆக்கிக்கணும்னு உடனே உள்ள வந்துடணும்.
5 seconds.
சித்தலக்குண்டு மெய்யெழுத்துப்பட்டி உடனே உள்ள வந்துடணும்னு உங்க டைம் கிடையாது. என்ன சீக்கிரம் வந்துடணும், கிராஸ் பண்ண சொல்றாங்க, சீக்கிரம் மலைனா.
Wait, wait, wait. Last 4 captain, last 4 minutes.
GVG GVG Athipatti அவர்களுக்கு ஐந்தாவது பரிசு வழங்குபவர் ஏ சிவனாண்டி, அருப்புக்கோட்டை துணை வட்டாட்சியர், செம்பட்டி. கோப்பை வழங்குபவர் கோப்பை வழங்குபவர் பூக்கடை எம் பாண்டியன், அதிமுக முத்துவிலாஸ் மலரகம் செம்பட்டி. அமௌண்ட் அமௌண்ட்
5 seconds. 4.
பரிசு அமௌண்ட் அமௌண்ட். அடுத்ததாக ஆறாவது பரிசுக்கான ஆறாவது பரிசு தட்டி செல்லும் அணிக்கு பரிசு தொகை வழங்குபவர் S Thangavelu Subbulakshmi.
Last 3 captain, last 3 minutes. 16 Irukkankudi 16, 12 Mudiyanur 12.
Hello அண்ணே, சித்திர கொண்டு மேத்துப்பட்டி வாங்கப்பா. சித்திர கொண்டு மேத்துப்பட்டி வாங்க உடனே. உங்க அறிவிப்பு கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு, உடனே உள்ள வாங்க. சித்திர கொண்டு மேய்முத்துப்பட்டி உடனே உள்ள வாங்க,
நம்ம சீக்கிரம்
சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே.
Do or die Irukkankudi third raid, do or die.
ஆறாவது பரிசு வந்து வழங்குபவர் எஸ் தங்கவேலு சுப்புலட்சுமி. மேடைக்கு வாங்க. எக்ஸ் 8வது வார்டு திமுக ஒன்றிய கவுன்சிலர் செம்பட்டி we Ramasamy Subbulakshmi, கல்வித்துறை செம்பட்டி. கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஆறாவது பரிசு தட்டி சென்றவர் கரிசக்குளம். கொஞ்சம் டீம் வாங்க, மேடைக்கு வாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டீம்.
அண்ணே சித்திர கொண்டு வாரீங்களா வரலையா?
வாங்க வாங்க.
சித்திர கொண்டு வாரீங்களா வரலையா?
17 17 Irukkankudi 14 Mudiyanur.
நீங்க
17-14.
மேப்புணுப்பட்டி.
கோப்பை வழங்குபவர் தெய்வத்திரு எஸ் சிவனாண்டி, கால்நடை மருத்துவர் ஓய்வு செம்பட்டி, எஸ் துணைமானியம்மாள் குடும்பத்தார்கள்.
அதனை அடுத்து கே ஆலங்குளம் சந்தன மாரியம்மன் பி.
17-14.
போட்டோ எடுத்து கொடுங்க, தூக்கி கொடுங்க. கப்ப அஞ்சாவது பிரைஸ் 5008. ஏ எதுனாலும் குடுறா. ஏ சுத்தலை கொண்டு வர்றீங்களா இல்லையா? கிராச் பண்ணவா?
அண்ணே சித்திர கொண்டு வாரீங்களா வரலையா? கிராஸ் பண்ண போறோம் நாங்க.
ஃபைனல் தானே, வரலாற்று ரெண்டு டீமே கிராச் பண்ணிடுவோம். ஃபைனல் அவங்க விளையாண்டு போயிடுவோம்.
சித்திர கொண்டு வாரீங்களா வரலையா? கிராஸ் பண்ண போறோம்.
சித்திரக்குண்டு இருக்கீங்களா இல்ல? கிராஸ் பண்ண போறோம்.
சித்திரக்குண்டு வேற ஆப்போனன்ட் டீம் வந்துட்டாங்களா?
இது இறுதி அழைப்பு. மெய்யனூத்துப்பட்டி.
ஆ?
யார்? மெய்யனூத்துப்பட்டி.
5 seconds.
வாரீங்களா? ரெண்டு கிராஸ் பண்ண போறோம்.
வாங்க வாங்க.
இதனை அடுத்து ஆலங்குளம் சந்தனமரியம்மன் பி.
Third raid.
சித்திரக்குண்டு அதனை எதிர்கொள்ளும் மெய்யனத்துப்பட்டி. அடுத்து கே ஆலங்குளம் சந்தனமரியம்மன் பி. அதனை அடுத்து வெற்றி விநாயகர் குமிலாங்குளம் ஆவியூர் ரெடியாக்கிங்க. மூணு அறிவிச்சிட்டேன். நான் முடிஞ்சு அதோட.
மெய்யனுத்துப்பட்டி உங்களுக்கு ஆப்போனண்ட் வந்துட்டாங்க. வரலைட்டு கிராஸ் செய்யப்படும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பாண்டியனே.